எங்கள் இனம், தமிழின் அடையாளம். நான் எப்படி விட்டுக் கொடுக்க முடியும்? எல்லாரும் என்னை சொல்றாங்க ஒரு மொழி வெறியன், நான் ஒரு இன வெறியன். இது எனக்கு அவலம் இல்லை, அவமானம் இல்லை, இழிவில்லை, பெருமை. நான் பெருமைப்படுகிறேன். மண்டேலா தன்னின விடுதலைக்கு போராடினது இந்த உலகத்தின் மிகச்சிறந்த செயல் என்றால், யாசர் அராபத் தன் இன விடுதலைக்கு போராடினது இந்த உலகத்தின் மிகப்பெரிய செயல் என்றால், பிடல் காஸ்ட்ரோவும் சேகுவாராவும் இந்த உலகத்தின் தலை சிறந்த புரட்சியாளர்கள் என்றால், நாங்கள் எங்கள் இன விடுதலைக்காக எங்கள் மொழி அழிவிலிருந்து மீட்பதற்காக போராடுவதை நாங்கள் அவமானமாக கருதவே இல்லை என் சொந்தங்களை. அதை பத்தி ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை. உலகத்தில் இருக்கிற எல்லா மொழிகளையும் நாங்கள் நேசிக்கிறோம், எல்லா மொழி பேசும் மக்களையும் நாங்கள் நேசிக்கிறோம். அதே மாதிரி எங்கள் மொழியையும் எங்கள் மொழி பேசும் மக்களையும் நாங்கள் நேசிக்கிறோம். உலக மொழிகளையும் உலக மக்களையும் நாங்கள் நேசிக்கிற போதே அது உங்கள் பார்வைக்கு மனித நேயமாகவும் ஒரு மாந்த நேயமாகவும், அதே நேரம் எங்கள் மொழியையும் எங்கள் இனத்தையும் நாங்கள் நேசிப்பதே ஒரு இனவெறி போலவும் இனவாதம் போலவும் தெரிஞ்சால் அதை பத்தி எங்களுக்கு கவலையே இல்லை. இது எப்படி இனவெறியாகும்? எப்படி இனவெறியாகும்? என்னை நான் நேசிக்காது, என் தாய் தகப்பனை நேசிக்காது, என் உறவுகளை நேசிக்காது, பிரிதொரு மனிதனை மட்டும் நான் நேசிப்பேன் என்றால் எப்படி நீங்கள் நம்புவீர்கள்? எப்படி நம்புவீங்க? இது எப்படி உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியும்? யோசித்து பாருங்கள் சொந்தங்களை, யோசிச்சு பாருங்க. எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க இங்க இந்த உலகத்துல எல்லாரும் நினைக்கிறாங்க, எல்லா பெருமக்களுக்கும் எல்லாருக்கும் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது இங்க. புரட்சிங்கிறது ஒரு பெரிய கடுமையான சொல். புரட்சிங்கிறது நம்மளால் செய்ய இயலாது. அன்பானவர்களே, புரட்சி என்பது ஒரு கனவு சொல்லல்ல, நம் கைகளால் நிகழ்த்தப்படக்கூடிய ஒரு நிஜம். புரட்சி என்பதே வரலாற்றின் பக்கங்களை நிறைத்திருக்கிற ஒரு வார்த்தை அல்ல, அது நம் வாழ்க்கையில் அன்றாடம் நிகழ்த்தக்கூடிய ஒரு நிஜம். எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க புரட்சினா ஏதோ ஒண்ணு, கார்ல் மார்க்ஸ், லெனினும், இங்கர்சாலும், ஏங்கல்ஸும், சாக்ரட்டிஸும் இவங்க செய்யக்கூடியதுதான் புரட்சின்னு. அது அல்ல.
சுத்தம் சுகம் தரும்னு சோத்துல எழுதி வைக்கிறது எளிது. ஆனால் யாரு சுத்தம் செய்யறது? நீ மூக்க புடிச்சுக்கிட்டு மேல இருந்து போடுற குப்பையை மூழ்கி எடுத்து சுத்தம் செய்கிறானே, அந்த செயல் புரட்சியை செய்கிறவன் புரட்சியாளன். நீ சடைமுடியோடு இருக்கிற போது உன்னை வெட்டி திருத்தி அழகுபடுத்துறானே, அந்த செயல் புரட்சியை செய்கிறவன் புரட்சியாளன். நீ வெறுங்காலோடு நடக்கிற போது உனக்கு செருப்பு தச்சு கொடுக்கிறானே, அந்த செயல் புரட்சியை செய்கிறவன் புரட்சியாளன். நீ எது புரட்சின்னு நினைக்கிறீங்க? நீங்க கடும் பாறையை உடைச்சு உங்களுக்கு பாதை செஞ்சு தந்தவன் புரட்சியாளன். பசித்தவன் தட்டில் நீங்க பத்து காசு போடுகிற செயல் புரட்சி செய்கிற நீங்கள் புரட்சியாளர்கள். அடுத்தவன் கண்ணீரை துடைக்க நீள்கிறதே உன் கை, அந்த செயல் புரட்சி செய்கிற நீ புரட்சியாளர். எது புரட்சி? நம்மளால் இயலும் தோழர்களை, இந்த சமூகத்தை மாற்றியமைக்க நம்மளால் இயலும். நிச்சயமா நம்புங்க. உலக வரலாற்றில் ஆறுகளில் எல்லாம், உலகத்தில் உள்ள எல்லா ஆறுகளிலும் தண்ணீர் மட்டும்தான் ஓடுகிறது. ஆனால் வரலாறுகளில் கண்ணீரும் ரத்தமும் கலந்தே ஓடுகிறது. என் சொந்தங்களை, கண்ணீரும் ரத்தமும் கலந்தே ஓடுகிறது. அதே மாதிரி என் தமிழீழ மண்ணிலும் கண்ணீரும் ரத்தமும் கலந்து ஓடுகிறது. நீங்க கவனிங்க, விடுதலை போரில் விடுதலை போரில் மரணம் ஒரு முடிவல்ல. விடுதலை போரில் மரணம் ஒரு முடிவல்ல, தொடக்கம். புரட்சியாளர்கள் எப்போதும் புரட்சியாளர்கள் எப்போதும் புதைக்கப்படுவதில்லை, விதைக்கப்படுகிறார்கள். அப்படி எங்கள் தமிழீழ மண்ணில் புதைக்கப்பட்டிருக்கிற மா வீரர்கள் நாளை நாளை tamil ஈழமாக மலர்வார்கள். நம்புங்கள் சொந்தங்களை, நம்புங்கள். மெல்ல தமிழினி சாகும்னு வாடனாம் பாரதி. நான் கூட சொல்றேன், என் மொழி என் உயிருக்கு நிகரான என் தாய் tamil சாகாது, சாகாது. ஏன்? தமிழீழ மண்ணில் கடைசி தமிழன் ஒருவன் இருக்கும் வரை என் உயிருக்கு நிகரான என் தாய்மொழி சாகாது, சாக விட மாட்டான். நீங்க நம்புங்கள். இந்திய தேசத்தில், பாரத தேசத்தில் எத்தனையோ மொழிவாரி மாநிலங்கள் இருக்கிறது. இந்த எல்லா மாநிலத்திலிருந்தும் யார் ஒருவர் வெளிநாட்டுக்கு போனாலும் நான் இந்தியன் என்றுதான் சொல்ல முடியும். சொன்னால் சொன்னால்தான் அவர்கள் அடையாளம். எந்த மாநிலத்திலிருந்து நீங்க எந்த நாட்டுக்கு போனாலும் சரிதான், நீங்க யாருன்னு கேட்டா இந்தியன் தான் சொல்லி ஆகணும். ஆனால் எனக்கும் உங்களுக்கும் அப்படி இல்லை. உள்ளங்கை அகல நாட்டில் உலகத்தின் எந்த எல்லைக்கு நீ போனாலும் நீ யார் என்று கேட்டால் நான் தமிழன் என்று தலை நிமிர்ந்து உன்னால் சொல்ல முடியும். உன்னை தலை நிமிர வைத்த மண், இந்த உலகத்திற்கு உன்னுடைய வீரத்தை உன்னுடைய பெருமையை தலை நிமிரச் செய்த மண் தமிழீழ மண் தான் என்பதில் சந்தேகமே இல்லை. நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள், நினைவில் கொள்ளுங்கள். நீங்க என் அருமை சொந்தங்களை, நேரம் அதிகமாகிவிட்டது. இன்னொரு நாளில் இன்னொரு நாளில் மகிழ்ச்சியான சூழலில் உங்களை சந்திக்கும் வரை சந்திக்கும் வரை இந்த இனிய நிகழ்வு நினைவுகளோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.